அரிப்பு மற்றும் வலியுடன் கூடிய வெரிகோஸ் வெயினில் இருந்து விடுபடுங்கள். இந்தியாவின் நம்பர் 1 வெரிகோஸ் வெயின் மருத்துவமனை ஏவிஸ் ஹாஸ்பிட்டலில் ஆலோசனை பெறுங்கள்.
அமெரிக்க வேலையை விட்டுவிட்டு தனது செல்ல பூனைக்குட்டியுடன் உலகத்தை ரசிக்க கிளம்பிய நபர் பசிபிக் பெருங்கடலில் தனியாக பயணம் என சமூக வலைதளத்தில் செம்ம வைரலாகும் நபர் குறித்த பின்னணியை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. 29 வயது ஆலிவர் விட்ஜர் ஒரு பிரபல டயர் நிறுவனத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கும் போது வேலையை ராஜினாமா செய்துவிட்டு தனது பூனை பீனிக்ஸுடன் பசிபிக் பெருங்கடலில் தனியாக பயணம் செய்ய முடிவு செய்திருப்பதாக அவர் பதிவிட்டது இணையத்தில் பரவி வைரலாகி வருகிறது. இது குறித்து அவர் கூறும்போது, உலகம் கொஞ்சம் மோசமானது. நீங்கள் வருடத்துக்கு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். ஆனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்ததாக உணர்கிறீர்களா? நான் என்ன சொல்ல வருகிறேன் தெரியுமா? கடினமான வேலைகளால் உழைத்து சோர்வடைந்து போயிருக்கிறீர்கள் என கூறியுள்ளார். பெரும்பாலானோருக்கு பாதுகாப்பான வேலையை விட்டுவிட்டு தனக்கு பிடித்த வேலையை தொடங்குவது என்பது வெறும் கனவாகவே இருந்து வருகிறது. ஆனால் ஆலிவர் விட்ஜர் அந்த ரிஸ்கை 29 வயதிலேயே எடுத்திருக்கிறார். அதற்கு காரணம் அவருக்கு ஏற்பட்ட அபாயம். அதாவது அவரது உடலையே முடக்கும் அளவுக்கு ஏற்பட்ட பக்கவாதம் கண்டறியப்பட்ட போதுதான் தனது எதிர்கால வாழ்க்கையை பற்றி அவர் சிந்தித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தனது ஓய்வூதிய பணத்தை எடுத்து ஒரு படகு வாங்கி யூடியூப் மூலம் படகு ஓட்ட கற்றுக்கொண்டுள்ளார். அதற்கு பிறகு தனது பூனைக்குட்டி பீனிக்ஸுடன் பீனிக்ஸ் பறவையாய் மாறி பசிபிக் பெருங்கடலில் பயணிக்க ஆரம்பித்துள்ளார். இப்போது விட்ஜர் தனது நாட்களை தண்ணீரில் கழிக்க ஆரம்பித்திருக்கிறார். அழகான சூரிய ஒளி, சூரிய அஸ்தமனங்களை படம் பிடிப்பது, கடல் சீற்றத்தை எதிர்கொள்வது, படகுகளை பழுது பார்ப்பது, கடல் வாழ்க்கையின் அழகை ரசிப்பது என தனக்கு விருப்பமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழத் தொடங்கியுள்ளார். அதாவது பணமில்லை, திட்டமில்லை, மற்றும் ஒரு பாய்மர படகு வாங்கி உலகம் முழுவதும் பயணம் செய்யும் குறிக்கோளுடன் பயணிக்க ஆரம்பித்திருக்கிறார் விட்ஜர். ஏப்ரல் மாத இறுதியில் தனது பூனைக்குட்டி பீனிக்ஸுடன் ஹவாய் தீவு நோக்கி பயணம் செய்துள்ளார். இவரை டிக்டாக்கில் 1 மில்லியனுக்கு அதிகமானோர் பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்ஸ்டாகிராமில் 1.7 மில்லியனுக்கு அதிகமான ஃபாலோயர்ஸ்களும் உள்ளனர். இதனாலேயே இவரது வாழ்க்கை இன்டர்நேஷனல் செய்திகளில் இடம் பிடிக்க ஆரம்பித்துள்ளது.
நான் செய்த அனைத்தும் ஒரு காலத்தில் சாத்தியமற்றது என்று நினைத்தேன். ஆனால் இப்போது நான் சுற்ற ஆரம்பித்திருக்கிறேன். உங்கள் கனவு எதுவாக இருந்தாலும் போங்கள், அதை செய்யுங்கள் என தன்னம்பிக்கையூட்டும் விதமாக அவர் கூறியிருப்பது சமூக வலைதளங்களில் வரவேற்பை பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து விட்ஜருடன் பலரும் செல்ஃபி எடுத்துக்கொண்டு அவரை பாராட்டி கொண்டாடி வருகிறார்கள்.
அரிப்பு மற்றும் வலியுடன் கூடிய வெரிகோஸ் வெயினில் இருந்து விடுபடுங்கள். இந்தியாவின் நம்பர் 1 வெரிகோஸ் வெயின் மருத்துவமனை ஏவிஸ் ஹாஸ்பிட்டலில் ஆலோசனை பெறுங்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.